மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூர் மாவட்டம் அங்ரோதா கிராமத்தில் இருந்த ஒரு உண்மை சம்பவம் தான் இது. இந்த கிராமத்துல ஒரு 40 ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்கு. இந்த குளத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகளாக வந்து தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்படுறாங்க. எங்கேயுமே தண்ணி இல்லை. கிணத்து அங்க அந்த கிராமத்துல நிறைய கிணறுகள் இருந்தாலும் அந்த கிணத்துலையும் வந்து தண்ணீர் கிடையாது. அடிப்பம்புகள் இருந்தாலும் எவ்வளவுதான் அடிச்சாலும் அதுலயும் வந்து தண்ணீர் வர்றதில்லை. அவங்க வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு கூட தண்ணீர் இல்லாம நிறைய கால்நடைகள் வந்து இறந்தும் போகுது. இதனால அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களே வந்து சோகமடைறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு மலை இருக்கும். அந்த மலையில வந்து மழை பெய்யும் போது அந்த தண்ணீர் எல்லாமே இந்த குளத்துக்கு வரும். ஆனா கடந்த 15 ஆண்டுகளாக வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையில விழக்கூடிய அந்த மழை தண்ணீரானது வேறொரு பாதை வழியாக வந்து இந்த கிராமத்துக்கு வர முடியாம போகுது. இதனால அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய குளத்துல தண்ணீரே இல்லை. தண்ணீருக்காக இந்த கிராம மக்கள் வந்து பல கிலோமீட்டர் தூரத்துல போய் தான் வந்து தண்ணீர் எடுத்துட்டு கூடிய நிலைமையில இருந்திருக்கு. இதை சின்ன வயசுலயே பார்த்துட்டு வந்த பபிதா ராஜ்குமார் 19 வயசான பிறகு அந்த கிராம மக்கள் எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அதாவது என்னன்னா, மழை நேரத்துல வந்து மலையிலிருந்து வடியக்கூடிய அந்த தண்ணீர் வேற ஒரு பாதைக்கு போகுது, நம்ம அதை திருப்பி நம்மளுடைய குளத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 200 பெண்களை வந்து அவங்க சேர்க்கிறாங்க. ஒண்ணு சேர்த்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மலையிலிருந்து வழியக்கூடிய தண்ணீரை தன்னுடைய குளத்துக்கு கொண்டு வர்றதுக்காக மலையை உடைச்சி ஒரு பாதையை, ஒரு கால்வாயை வந்து உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த பணிக்காக வந்து பாத்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட கிராம பெண்கள் வந்து முன் வராங்க. நம்ம எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து கஷ்டப்படுறது, இன்னைக்கு நம்ம வந்து கஷ்டப்படுவோம், அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களாக கூட தண்ணி பஞ்சம் இல்லாம வந்து அவங்க சந்தோஷமா இருக்கட்டும், கால்நடைகளுக்கெல்லாம் தண்ணி நிறைய செத்து போகுது, நம்ம எவ்வளவுதான் வந்து பாசமா வளர்த்தாலும் தண்ணீர் இல்லாம அந்த கால்நடையும் செத்து போகுது, நம்மளுடைய எதிர்கால சங்கதிகளுக்காக நம்ம இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து காசுக்காக இல்லாம தன்னுடைய கிராமத்துக்காக, தன்னுடைய கிராமத்துடைய எதிர்காலத்துக்காக 200 பெண்கள் வந்து முன் வராங்க. அவங்க தினமும் வந்து அந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணீரை எப்படியாவது நம்மளுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தினமும் வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. யாருடைய தலைமையிலனா இந்த 19 வயது இளம் பெண்ணான பபிதா ராஜுடைய தலைமையில தான். இவங்க தான் வந்து அதற்கான திட்டத்தை வகுத்து கொடுத்தாங்க. எந்த வழியா வந்து நம்மளுடைய கிராமத்துக்கு தண்ணீரை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மழைநீர் எங்க வடியுது அப்படிங்கிற அந்த பகுதியை பார்த்து அதுல இருந்து ஒரு கால்வாய் மாதிரி வெட்டி அவங்க வந்து தன்னுடைய குளத்துக்கு அதை வந்து கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட பெண்கள் தினமும் வந்து வேலை செய்யறாங்க. இப்படியே வந்து கிட்டத்தட்ட 18 மாதங்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 18 மாதங்களாக வந்து அந்த மலையை உடைச்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து உடைச்சி அவங்க ஒரு கால்வாய் மாதிரி உருவாக்கி அந்த மலையில இருக்கக்கூடிய தண்ணீரை தன்னுடைய குளத்துக்காக கொண்டு வரதுக்கு 18 மாதங்கள் வந்து வேலை செய்யறாங்க. இதுல அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஒருத்தர் கூட வேலை செய்யல. அவங்க எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுறாங்க. தன்னுடைய கிராமத்துக்காக இந்த 19 வயது இளம் பெண்ணான பபிதா ராஜ்குமாருடைய தலைமையில 200 பெண்கள் ஒன்று சேர்ந்து அந்த பெண்ணுடன் இணைந்து அந்த பெண்ணுடைய வகுத்து கொடுத்த அந்த திட்டத்தின்படி வந்து 18 மாதங்கள் எல்லாருமே வந்து வேலை செஞ்சு தன்னுடைய கிராமத்துக்கான அந்த கால்வாயை வந்து கொண்டு வராங்க. மலையெல்லாம் உடைச்சி மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை அப்படியே தன்னுடைய குளத்துக்கு வந்து திருப்பி விடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட பாரத பிரதமரான மோடி அவர்களே வந்து ஒரு 15 ஆண்டுகளாக ஒரு கிராமமே ஃபர்ஸ்ட் பட்ட கஷ்டத்தை ஒரு 19 வயது இளம்பெண் வந்து எல்லா கிராம மக்களையும் ஒன்று சேர்த்து அதற்கான ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த பபிதா ராஜ் மாதிரி ஒரு பெண்கள் தேவைப்படுறாங்க. அந்த மாதிரி பெண்கள் இருந்தாங்கன்னா நம்ம இந்தியா என்னைக்கே வந்து முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 19 வயது இளம்பெண்ணான பாபிதா ராஜை வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து 19 இளம்பெண்ணான பாபிதா ராஜ் நீங்களும் புகழ்ந்து தள்ளணும், பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.